Tharisanam தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
உலக தமிழர்களுக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வாரம் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் அராலி பகுதி, அராலி குறிப்பாக அராலி மத்தி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற அராலி வண்ணைபுரம் சிவன் கோவிலுக்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கிருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் ஈழவள நாட்டின் வடவாழ் சிகரம் என திகழ்வது யாழ்ப்பாணமாகும். இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் அராலி மத்தி பகுதியிலே கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் அராலி வண்ணைபுரம் சிவன் கோவிலாகும்.
எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகிறது. அதைவிட இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் ஆனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா இங்கு வெகு விமர்சையான முறையிலேயே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமில்லாமல் உங்களுக்கு சிவனுடைய ஆலயம் என்றாலே தெரியும், இங்கே வந்து சிவன் ராத்திரி விரதம் மிகவும் உன்னதமான முறையிலே வந்து விசேஷ பூஜை வழிபாடுகளோடு நடைபெற்று வருகிறது. அது மாத்திரமில்லாமல் பிரதோஷ வழிபாடுகள் கூட இங்கு சிறப்பான முறையிலேயே நடைபெற்று வருகிறது. அதைவிட பிள்ளையார் கதை விரதம், கந்த சஷ்டி, சிவன் ராத்திரி, கேதார கௌரி விரதம், வரலட்சுமி போன்ற குறிப்பாக சொல்ல போனால் ஒரு வருடத்திலே வருகின்ற அனைத்து விசேஷமான தினங்களும் இங்கு சிறப்பான முறையிலேயே அனுஷ்டிக்கப்படுகிறது.
தென்னிந்தியாவிலிருந்து யாழ்ப்பாண தமிழ் ராஜ்யத்திற்கு வருகை தந்த விஸ்வநாத சாஸ்திரிகள் அவர்கள் அராலி பகுதியில், குறிப்பாக இப்பொழுது ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகத்திற்கு தெற்கு புறமாக ஒரு பழைய மடம் அமைந்து காணப்படுகிறது. அந்த மடத்திலே விஸ்வநாத சாஸ்திரிகள் அவர்கள் தங்கியிருந்து கந்தபுராண பதிகங்களை ஓதி வந்தார். இப்படியாக இருந்த சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வைத்திலிங்க செட்டியாரும் பிரம்மஸ்ரீ நா விஸ்வநாத சாஸ்திரிகளும் இணைபிரியாத நண்பர்களாக இருந்தார்கள். இவர்கள் இருவரும் காசிக்கு சென்று வந்தார்கள். அங்கிருந்து வரும்பொழுது இரண்டு சிவலிங்கங்களை கொண்டு வந்தார்கள். அவற்றில் ஒரு லிங்கத்தை சாஸ்திரியார் எடுத்து வந்து அராலி மத்திப்பதியிலே பிரதிஷ்டை செய்தார். இந்த ஆலயம்தான் அராலி வண்ணைபுரம் சிவன் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது. மற்ற லிங்கம் வண்ணார்பண்ணையில் செட்டியார் அவர்களால் பிரதிஷ்டை செய்விக்கப்பட்டிருக்கிறது. இருவருக்கும் நெருங்கிய ஒற்றுமை உண்டு. வண்ணார்பண்ணை சிவனும் வண்ணபுர சிவனும் ஒரே காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன.
இந்த ஆலயம் எவ்வளவு காலமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயம் ஆரம்பமான காலம் தொடக்கம் இன்று வரையில் கிட்டத்தட்ட 400-410 வருடங்களாக இந்த ஆலயம் இங்கே அமைந்திருக்கின்றது. அதை உதாரணமாக சொல்லப்போனால், நாங்கள் புத்தக வாயிலாகவும் கேள்வி ஞானமாகவும் எங்களுடைய முதியோர்கள் கூறிய வார்த்தையின் மூலமாகவும் இந்த ஆலயம் முதன் முதலாக 1713ஆம் ஆண்டு மூலஸ்தான அத்திவாரம் இடப்பட்டதாக நாங்கள் சரித்திர வாயிலாகவும் முதியோர்களுடைய வாக்கு மூலமாகவும் அறிந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயம் 1814ஆம் ஆண்டு முதல் முதல் கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றது. அது சரித்திர வாயிலாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தை உருவாக்கியவர் விஸ்வநாத சாஸ்திரியார் என்பவர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விஸ்வநாத சாஸ்திரியார் இந்தியாவிலிருந்து கூழங்கை சக்கரவர்த்தியினாலே இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட அந்தன குடும்பத்தில் ஒருவரான விஸ்வநாத சாஸ்திரியார் அவர்கள் வந்து நல்லூர் ராஜதானியாக இருந்த இடத்திலே அங்கே அவர்கள் தங்க வைத்து அந்த அரச கலகத்தினாலே அவர்கள் இடம்பெயர்ந்து பல அந்தணர்கள் பல இடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது விஸ்வநாத சாஸ்திரியார் இந்த ஆலயத்திலே இந்த இடத்திலே வந்து தங்கியிருந்து இந்த ஆலயத்திற்கு தெற்கு புறத்திலே ஒரு மடம் ஒன்று இருந்தது. அது எந்த காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது என்பது எங்களுக்கு தெரியாது. அந்த மடத்திலே தங்கி இருந்து கொண்டு கந்த புராணம் படித்து கொண்டிருக்கின்ற போது இவ்விடத்திலே ஒரு சிவாலயம் அமைக்க வேண்டும் என்று நினைத்து ஊர் மக்களுடன் ஆலோசித்து இந்த நிலத்தை வாங்கி இதிலே சிவாலயத்தை அவர் 713ஆம் ஆண்டு சங்குஸ்தாபனம் செய்து ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இந்த சிவாலயத்திலே இந்த சிவன் வந்து விஸ்வநாத சாஸ்திரியாருக்கும் வண்ணார்வண்ணை சிவாலய செட்டியாருக்கும் உள்ள சிநேகித முறையினாலே அவர்கள் இருவரும் காசிக்கு சென்று காசியிலே ஆற்றிலே அள்ளுப்பட்டு வந்த லிங்கமாக எடுக்கப்பட்ட லிங்கம் இந்த லிங்கம் வந்து வானலிங்கம் என்று சொல்லப்படுகின்றது. சிறிய லிங்கம். இது மோட்சத்துக்குரிய லிங்கமாக மதிக்கப்படுகின்றது. வண்ணார்வண்ணை சிவாலயம் வந்து அதுவும் ஆற்றிலே அள்ளுப்பட்ட வந்த லிங்கம் கிரியாலிங்கம் என்று சொல்லப்படுகின்றது. அது பெரிய லிங்கம், அது பணத்துக்குரிய லிங்கமாக கூறப்படுகின்றது. இவர்கள் இருவரும் இணையா சிநேகிதர்களாக இருந்து இந்த லிங்கம் இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சரித்திர வாயிலாகவும் முதியோர்களுடைய வாக்கு மூலமாகவும் நாங்கள் அறியப்பட்டதாக இருக்கின்றது.
அன்புமயம் சிவலோகம் அன்பே சிவம். புவி மீது யாவும் புதிதாக தோன்றும், புதிதாக தோன்றுவதே புதிராக மாறும். புவி மீது யாவும் புதிதாக தோன்றும், புதிதாக தோன்றுவதே புதிராக மாறும். புதிராக மாறுவதே புரியாமல் போகும், புதிராக மாறுவதே புரியாமல் போகும். புரியாமல் போவதே பதிலாக ஆகும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம் அன்பே சிவம். ஒரு கூட்டுக்குள்ளே இரு கட்டுகளாகும். மும்முடி சவிழ்ந்தால் அது பறந்து போகும். ஒரு கூட்டுக்குள்ளே இரு கட்டுகளாகும்.
இந்த சிவபெருமானினுடைய சன்னிதானமானது பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு சன்னிதானமாக காணப்படுகிறது. இந்த அராலி பகுதி வந்து 5 பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக காணப்படுகிறது. அந்த 5 பிரிவுகளுக்கு மத்தியிலே அமைந்திருக்கிற ஒரு பெரிய சிவன் ஆலயம் தான் இந்த அராலி வண்ணைபுரம் சிவன் ஆலயமாக காணப்படுகிறது. அந்த வகையிலே இந்த அயலிலே இருக்கின்ற ஊரவர்களுக்கு ஒரு குலதெய்வமாக இந்த சிவபெருமானினுடைய சன்னிதானம் வந்து காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் 5 பிரிவுகளுக்கு மத்தியிலே இருக்கிறதால அந்த 5 பிரிவுகளுக்கு இடையில இருக்கிறவர்களுக்குரிய ஒற்றுமை உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த சிவன் ஆலயம் அமைந்து காணப்படுகிறது. அதை விட இங்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆறுமுக நாவலர் இவ்வாலயத்திற்கு வருகை தந்ததாகவும் அந்த காலத்தில் சிவன் பிள்ளையார் அம்மனுக்கு வந்து தேவார பதிகங்கள் பாடி சென்றதாகவும் கூறப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்திற்கு தெற்கு புறமாக ஒரு பழமை வாய்ந்த கேணியும் மடமும் அமைந்து காணப்படுவதும் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
வண்ணைபுரம் சிவன் திருத்தலத்திலே தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் சிறப்புற இடம்பெற்று வருகிறது. இந்த ஆலயத்தின் திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டால் சித்திரை மாதம் வருகின்ற பூரண தினத்தினை மையமாக வைத்து 10 தினங்கள் திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலும் இங்கு கேதார கௌரி விரதம், சிவன் ராத்திரி, நவராத்திரி, தைப்பூசம், திருவம்பா மற்றும் பிரதோஷ காலங்களிலும் கூட விசேடமான பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது.
அடுத்து இந்த ஆலயத்திலே காலை 6 மணிக்கு 6 மணி பூஜையும், நித்திய பூஜையாக காலை 6 மணி பூஜையும், மதியம் 10 மணிக்கும் சாயந்தரம் 5 மணிக்கும் 3 கால பூஜை நடைபெற்று வருகின்றது தினமும். அது மட்டுமல்லாமல் இங்கே பல விசேஷங்கள். தை மாதத்திலே தைப்பூசம், மாசி மாதத்திலே நடராஜர் அபிஷேகம், மாசி சிவராத்திரி விழா, மாசி பங்குனியிலே பங்குனி உத்திரத்திற்கு விசேஷ அபிஷேகம் என்றில்லை, சாதாரண அபிஷேகம் பூஜை நடைபெறும். சித்திரை மாதத்திலே நடராஜர் அபிஷேகம், சித்திர வருட பிறப்பு விசேட பூஜை என்பன நடைபெற்று வருகின்றது. வைகாசி மாதத்திலே வைகாசி விசாகத்திற்கு ஒரு சிறிய அபிஷேகம் விசேட பூஜை நடைபெறும். அது மட்டுமல்லாமல் ஆனி மாதத்திலே நடராஜர் அபிஷேகம் இருக்கின்றது ஆனி உத்தரத்திற்கு. அதை முதலாக கொண்டு, ஆனி உத்தரத்தை முதலாக கொண்டு 10 நாட்கள் முன்பதாக மகோத்சவம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
மகோத்சவம் வந்து ஒவ்வொரு உபயமும் வந்து ஒவ்வொருவர் செய்வார்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பம் பலரும் சேர்ந்து செய்வார்கள். மகோத்சவத்திலே காலை 8 மணிக்கு நாங்கள் ஆரம்பமாகி 12 மணி 12:30 மணி அளவிலே பகல் உற்சவம் முடிவரும். மாலை 6 மணிக்கு பூஜை ஆரம்பித்து 7 மணிக்கு வசந்த மண்டப பூஜை செய்து சுவாமி வீதி உலா வருங்காட்சி இடம்பெறும். பகலிலே அன்னதானம் வழங்குவார்கள். இரவிலும் ஒரு சிலர் அன்னதானங்கள் வழங்குவார்கள். ஆனி உத்தரத்தண்டு காலை அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பமாகி நடராஜர் அபிஷேகம், உத்தர தரிசனம், நடராஜர் உற்சவம் நடைபெற்று அதன் பின்பு 8 மணிக்கு தீர்த்த உற்சவம் ஆரம்பமாகி அபிஷேகங்கள் விசேட பூஜைகள் நடைபெற்று தீர்த்த உற்சவம் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் இரவு 6 மணிக்கு ஆரம்பமாகி கொடியிறக்க வைபவம் நடைபெற்று வருகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆவணி மாதத்திலே வரலட்சுமி காப்பு விசேட பூஜை இருக்கின்றது. ஆவணியிலே நடராஜர் அபிஷேகம் இருக்கின்றது.
ஒரு கூட்டுக்குள்ளே இரு கட்டுகளாகும், மும்முடி சவிழ்ந்தால் அது பறந்து போகும். ஒரு கூட்டுக்குள்ளே இரு கட்டுகளாகும், மும்முடி சவிழ்ந்தால் அது பறந்து போகும். எளிதான உண்மை இது என்பதாலோ, எளிதான உண்மை இது என்பதாலோ, பல காலம் ஆனாலும் இது மறந்து.
ஆவணி போக புரட்டாதி மாதத்திலே புரட்டாதி 4 சனிக்கிழமைகளிலும் இங்கே விசேட பூஜைகள், சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் சிட்டி எரிப்பது போன்ற விடயங்கள் விசேடமாக நடைபெற்று வருகின்றது. புரட்டாதி மாதத்திலே நடராஜர் அபிஷேகம் இருக்கின்றது. மாதம் மாதம் ஒவ்வொரு மாதத்திலும் கார்த்திகை விசேட பூஜை நடைபெற்று அதுக்கு தனி உபயம் இருக்கின்றது. விசேட பூஜை நடைபெறும். மார்கழி மாதத்திலே திருவாசகமுற்றோதல் வைபவம் நடைபெறும் ஒரு நாள்.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டு விளங்கும் இந்த பெருமானினுடைய திருத்தலம் பல சிறப்புகள் வாய்ந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. அதாவது இவ்வாலயத்திற்கு தெற்கு புறமாக ஒரு பழமை வாய்ந்த மடம் மற்றும் கேணியொன்றும் அமைந்து காணப்படுகிறது. அத்துடன் இவ்வாலயத்திற்கு ஆறுமுக நாவலர் வருகை தந்து தேவார பதிகங்கள் பாடிச் சென்றமையும் இவ்வாலயத்தின் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. மேலும் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு சிவதலமாக அராலி பகுதியிலே இவ்வாலயம் அமைந்திருப்பதும் இதன் சிறப்பினை எடுத்து எம்புகிறது.
இப்பொழுது இந்த ஆலயத்திலே சிறப்பாக நாங்கள் கூறப்போவது என்னவென்றால், இந்த ஆலயத்துக்கு தெற்கு பக்கத்திலே ஒரு மடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மடம் 700 சொச்ச ஆண்டுக்கு, அதாவது 1713ஆம் ஆண்டுக்கு முன், அதாவது 600 சொச்ச ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் நம்பப்படுகின்றோம். எங்களுடைய முதியோருக்கு, எங்களுடைய தகப்பனார் பேரனார் அவர்களுக்கே தெரியாத காலம் துவக்கம் அந்த மடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மடத்திலே இருந்துதான் விஸ்வநாத சாஸ்திரியார் இந்த ஆலயத்தை ஆரம்பித்திருக்கின்றார் என்பது நாங்கள் உறுதியாக கூற முடிய சரித்திர வாயிலாகவும் முதியோர்களுடைய வாக்கு மூலமாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மடம் இருக்கின்ற போதுதான் அந்த கேணியும் தீர்த்தக்கரையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு தெரியாது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வந்து இந்த ஆலய அராலி வந்து 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. 5 பிரிவுகளிலே அராலி மத்தியிலே இந்த ஆலயம் ஒரு சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த ஆலயமாக அமைய பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயம் வந்து சிவன் வந்து மோட்சத்துக்குரிய சிவனாக மதிக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர் பானலிங்கம் என்று சொல்லி சிறிய லிங்கமாகத்தான் இருக்கின்றது. ஏனைய ஆலயங்களிலே பார்க்கின்ற போது கிரியாலிங்கம் என்று சொல்லி பெரிய லிங்கமாக இருக்கின்றது. ஆனபடியினாலே இவர் மோட்சத்துக்குரிய லிங்கமாக மதிக்கப்பட்டு அடியார்கள் அனைவரும் இங்கே மோட்ச விளக்கேற்றுவது கூடுதலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தை இவ்வளவு காலமும் இந்த ஆலயத்தை விஸ்வநாத சாஸ்திரியார் பராமரித்து வந்து அவருக்கு பிற்பாடு இந்த ஆலயத்திலே அந்தண பெருமக்கள் வந்து 24 பிராமண குடிகள் அந்தண குடிகள் இங்கே இருந்து இந்த ஆலயத்தை பராமரித்து வந்த சரித்திரம் இருக்கின்றது. அந்த 24 குடியிலே பார்க்க போகும் போன்று தற்போது நாங்கள் 9வது தலைமுறையாக வகித்து வருகின்றோம். இப்போ அவர்களெல்லாம் அற்று போயிட்டார்கள். அவர்களுக்கு பின் கிராமத்திலே வந்து இப்பொழுது GS என்று சொல்லுவார்கள், விதானையார் என்று சொல்லுவார்கள். முந்தி விதானையாருக்கு முந்தி உடையார் என்று சொல்லுவார்கள். அவர் ஒரு சால்வையோடு தான் தெரிவார் உடையார், எங்களுக்கு தெரியாது. உடையார் என்று சொல்லி கணபதி பிள்ளை என்று சொல்லி அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்து அவர் இந்த ஆலயத்தை பராமரித்து வந்தவர். அவர் தன்னுடைய பிற்காலத்திலே தனக்கு தெரியாத வயசான காலத்திலே அராலி தெற்கிலே இருக்கின்றார் அவருடைய உறவினர் ஒருவர் ராமலிங்கம் என்று சொல்லி அவரிடம் ஒப்படைத்து அவர் இந்த ஆலயத்தை பராமரித்து வந்த காலம் போய் அவர் தன்னுடைய பிற்காலத்திலே தன்னாலே இயலாதென்று சொல்லி எங்களுடைய தகப்பனாரிடம் பொறுப்பை கொடுத்து, ஐயா உங்களுடைய ஆக்கள்லாம் இந்த ஆலயத்தை பராமரித்தது, நீங்களே பராமரிங்கோ, எனக்கு வயசாயிட்டுது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டார். அப்பா ஒரு வருடம் பராமரித்து பார்த்து அவரும் வயசாக தன்னாலே இயலாதென்று சொல்லி ஆலயத்திலே ஊர் மக்களை கூப்பிட்டு ஒரு புதிய பரிபாலன சபை ஒன்றை ஆரம்பித்து 1974ஆம் ஆண்டு முதல் முதல் பரிபாலன சபையை ஆரம்பித்து அந்த பரிபாலன சபை 1975ஆம் ஆண்டு கச்சேரியிலே பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது அந்த பரிபாலன சபை எத்தனையோ மாறி தற்பொழுது இருக்கின்ற பரிபாலன சபை மிகவும் சிறப்பான முறையிலே ஆலயத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். 1966ஆம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எனக்கு அப்பொழுது 5 வயது, அது எனக்கு பெருசாக தெரியாது. அதன் பிற்பாடு எனக்கு தெரியக்கூடியதாக நடந்த கும்பாபிஷேகம் 1986ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பின்பு 999 நாங்கள் 95இல் இடம்பெயர்ந்து போய் 96இல் வந்தபோது இங்கே விமான தாக்கத்தால் சேதப்பட்ட ஒரு சிறிய கும்பாபிஷேகம் ஒன்று நடைபெற்றது. அதன் பிற்பாடு இப்பொழுது இங்கே ஒரு கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. 2002ஆம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்பொழுது இருக்கின்ற பரிபாலன சபை மூலமாக அந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று மேலும் மேலும் திருப்பணிகளை இங்கே ஏற்பாடு செய்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த ஆலயத்திலே ஒரு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இங்கே கோபுரம் அமைக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது உள்ள பரிபாலன சபையினர் மூலமாக அவர்கள் ஊர் மக்கள், வெளியூரிலே வாழ்பவர்கள் எல்லோர் மூலமாகவும் இந்த கோபுரத்தை ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முன்னுக்கு வில்லு மண்டபம் ஒன்று ஓடு இருந்தது. அதை கழட்டி இப்பொழுது வில்லு மண்டபமாக போடுவதற்கு ஆரம்பங்கள் நடைபெற்று வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுதான் இந்த ஆலயத்திலே இப்பொழுது இருக்கின்ற சிறப்பாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை இங்கே ஐபிசி தொலைக்காட்சியாளர்கள் வந்து இதை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருப்பதையும் நமக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுத்து எல்லோருக்கும் நன்றியையும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
இவ்வாலயம் பரம்பரை பூஜை விஸ்வநாத சாஸ்திரிகளின் பரம்பரையினரால் வாக்கிய பஞ்சாங்கம் முதன்முறையாக ஏட்டில் கையெழுத்து பிரதியாக கணிக்கப்பட்டு இப்பொழுது அச்சுரூபில் வெளிவருகின்றமையும் இவ்வாலயத்தினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி எம்புகிறது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அராலி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற வண்ணைபுரம் சிவன் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் மகிமைகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் இன்று உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
Theepa Tharisanam தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.